ஆறு பல கூடிவிட்டால் கடலாகும், உம் அன்பு என்னில் கூடிவிட்டால் நலமாகும். உன் உறக்கம் என்றிருந்தால் பிணியாகும், நீங்கள் அனைவரும் என்னில் இருந்தாலே உயர்வாகும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு jet tv சார்பாக நெஞ்சார்ந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைப்பின் கீழ் விவாதம் செய்து ஒருநிலைப்பட்ட ஒரு நல்ல ஒரு முடிவினை வழங்குவதற்காக இங்கு வருகை புரிந்துள்ளோம். தலைப்பின் பால் வருகின்றோம். இன்றைய சமுதாயத்தில் மனிதன் பெரிதும் மதிக்கப்படுவது பணத்தாலா குணத்தாலா? அருமையான தலைப்பை கொடுத்து விட்டோம். தலைப்பின் பால் வருகை புரிந்துள்ளார்கள் பணத்தாலே என வருகை புரிந்துள்ள நண்பர் மணி, அடுத்ததாக ரவி அவர்கள். குணத்தாலே என வாதிட வருகை புரிந்துள்ளார்கள் கோகுல், ராஜா அவர்கள். பணத்தால் மதிக்கப்படுகின்றவர்கள் என பேச இருவர் உள்ளனர். அவர்களை பார்த்தால் நல்ல குணம் படைத்தவர்கள் போல தெரிகின்றது. இருந்தாலும் அவர்கள் உலகின் பொது நடைமுறையில் எப்படி இருக்கின்றது என கூற வருகை புரிந்துள்ளார்கள். மறுபுறம் சற்று மிடுக்கானவர்களாக இருந்தாலும் குணமே என பேச வருகை புரிந்துள்ளார். அறிமுகமாக மணி அவர்களை பற்றி கூறுகின்றேன். நன்கு படித்தவர், பண்பாளர், கதை சொல்பவர், பணத்தால் மனிதன் பெரிதும் மதிக்கப்படுகின்றான் என வாதிட வருகை புரிந்துள்ளார்கள். ரவி அவர்களை பற்றி கூறும்பொழுது தமிழ் படி படித்தவர், சிறந்த பேச்சாளர், பல நீதி நெறி நூல்களை கற்றறிந்தவர், இன்றைய இளைஞர்களுக்கு நல் வழிகாட்டியாகவும் பணத்தாலே என பேச வருகை புரிந்துள்ளார். கோகுல் அவர்களை பற்றி கூறும்போது சிறந்த நகைச்சுவை பேச்சாளர், பொறுமைசாலி, நிகழ்ச்சி தொகுப்பாளராக வரவேண்டிய தகுதியும் திறமையும் தம்பிக்கு உண்டு. குணத்தாலே மனிதன் மதிக்கப்படுகின்றான் என பேச வருகின்றார். தம்பி ராஜா அவர்களை பற்றி கூறும்போது பொறுமைசாலி, சிறந்த நூல்களை கற்றுத்தெளிந்த ஒரு நட்பு முறை, அனைவரிடம் அன்பாகவும் பாசங்களோடும் பழகக்கூடிய தம்பி. அவர்களுடைய வாதிடல் என்னவென்றால் குணத்தாலே என வாதிட வருகை புரிந்துள்ளார்கள். இவர்கள் அனைவரையும் நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்று பணத்தாலே அனைத்தையும் சாதனை செய்திட முடியும் என வாதிட வருகை புரிந்துள்ளார் மணி அவர்கள்.
உலகெங்கும் உள்ள jet tv நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அவையில் நடுவராக வந்துள்ள ஐயா அவர்களுக்கும் என்னுடன் பேச வந்துள்ள சக பட்டிமன்ற பேச்சாளர் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா நடுவர் அவர்களே, இன்றைக்கு விவாதிக்க வேண்டிய தலைப்பு மிகவும் அருமையான தலைப்பு. இன்றைய சமுதாயத்தில் மனிதன் பெரிதும் மதிக்கப்படுவது பணத்தாலா குணத்தாலா என விவாதிக்க வந்திருக்கிறோம். எதிரணியினர் வரும்பொழுது இந்த தேர்வுக்கு வர பசங்க பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க நான் பார்த்துருக்குறேன், பதிலை படிச்சிருக்க மாட்டாங்க. பதிலை படிக்காமல் வந்துட்டு கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் எடுத்து லாஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் ஆகும் மாற்றி மாற்றி எழுதி வைப்பாங்க வினாவை இதையே திருப்பி திருப்பி. ஆனால் இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சரியாக கேள்வியவே படிக்காமல் வந்திருக்கிறாங்க போல இருக்கு. ஐயா அடிக்கோட்டிட்டு காட்டுறோம். என்னன்னா இன்றைய சமுதாயம், நம்ம வந்து அன்றைய சமுதாயம் பேசல, தர்மயுகத்துல நம்ம பேச வரல, கலியுகத்துல பேச வந்திருக்கிறோம். அதை நம்ம முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். கலியுகத்துல பார்த்தீங்கன்னா நாம எதால மதிக்கப்படுறோம்? பணத்தால தானே ஐயா மதிக்கப்படுறோம்.
போட்டாரே ஒரு பிரேக்கு.
ஆஹ் இது இது தெரியாம வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஐயோ கொஸ்டினை படிக்கலையே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க உட்காந்து அவங்க வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நடுவரையா உங்களுக்கு பாக்குற ஒரு மீண்டும் ஒரு வணக்கம் சொல்லலாம்னு எனக்கு தோணுது.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா உங்களுடைய பண செல்வாக்கு எனக்கு தெரியும் நடுவரையா. இப்ப இப்ப நான் ஒரு வணக்கம் சொல்லி வச்சேன்னா பிற்காலத்துல ஏதோ கொஞ்சம் உங்ககிட்ட கொஞ்சம் வாங்கலாம், கேட்டா கொடுப்பீங்க தம்பி, மரியாதை என்ன தம்பின்னு நினைச்சு நீங்க கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஒரு நாலஞ்சு வணக்கம் கூட உங்களுக்கு சொல்லி வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது ஐயா. அதுக்கப்புறம் ஐயா இப்ப சொல்லுவாங்க பொதுவா, குட்டுப்பட்டாலும் மோதிர கையால குட்டுப்படும் சொல்லுவாங்க. அதாவது கொட்டு வாங்குறதுக்கே பாருங்க ஐயா எப்படிப்பட்ட கையை தேவைப்படுது பாருங்க. மோதிரம் போட்டிருக்கிற கையா, அதுவும் நல்லா தங்க வைரம் மோதிரம், தங்க மோதிரம் வைரம் பதிச்சிருந்ததுன்னா இன்னும் சிறப்பா இருக்கும் போல இருக்கு கொட்டு வாங்குறதுக்கு. அப்படிதானே ஐயா இப்போ இது சொல்றாங்க. நடுவரையா எங்க தாத்தா வந்து ரொம்ப குணமானவர், ரொம்ப பண்பாளர். இப்ப குணத்தால தான் மதிக்கப்படுறாங்கன்னா இப்ப எங்க பா தாத்தா பேருலாம் தெரியுமான்னு சொல்லி கேளுங்க பார்ப்போம். அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்ப நீங்க எப்படி சொல்ல முடியும் குணத்தால தான் மதிக்கிறப்ப மதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு? இதே வந்து இந்த நாட்டினுடைய பணக்கார பேர் யாருன்னு சொல்லி கேட்டு பாருங்க. இந்த நாட்டினுடைய பேர் மட்டும் கிடையாது, ஆசியாவின் டாப் ஐம்பது பணக்காரர்கள், உலகின் டாப் ஐம்பது பணக்காரர்கள், கடலூரின் டாப் ஐம்பது பணக்காரர்கள், இப்படின்ட்டு வரிசையை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாங்க. இதே குணமானவர்கள் அது போல டாப் டென் போட்டு சொல்ல முடியுங்களா ஐயா? முடியாது ஐயா. இங்க இருக்கிறவங்க பார்த்தாலாம் திருமணமானவர்கள் மாதிரி தான் தெரியுறாங்க. இப்ப திருமணம் ஆகணும்னா அவங்க வந்து பயோடாட்டா ரெடி பண்ணியிருப்பாங்க. பயோடாட்டால என்ன போட்டிருப்பாங்க? அவங்களுடைய உயரம், பெயர், பிறந்த தேதி, அவங்களுடைய தொழில், அவங்களுக்கு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வருமானம், இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஐயா ஒரு காலத்துல வெறும் வருமானம் மட்டும் போட்டாங்க. இப்ப என்ன தெரியுமா கேட்குறாங்க பெண் வீட்டில்? கிராஸ் சேலரி எவ்வளோ, நெட் சேலரி எவ்வளோ, டேக் ஹோம் எவ்வளோ. டேக் ஹோம்னா நான் இஎம்ஐ போவேன், மீதி என்ன கையில் வாங்குறேன், வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இது பெண் வீட்டாரையும் எதிர்பார்க்குறாங்க. இவங்களும் இதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஐயா இன்னொரு விஷயம், அது பெண் வீட்டார் எதிர்பார்க்கட்டும், இவங்களே என்ன ஏன் எதிர்பார்த்துருப்பாங்க? தங்கமான பொண்ணு வேணும்னு எதிர்பார்த்துருப்பாங்களா? தங்கம் அதிகமாக போடுற பொண்ணு வேணும்னு எதிர்பார்த்துருப்பாங்களா? அவங்களே சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், மனசை தொட்டு சொல்ல சொல்லுங்க. சரி, திருமணத்தை விடுங்க, இப்ப திருமணம் நடந்து போச்சு, இப்ப நடக்கிறத பேசுவோம். இப்ப இவங்களே பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கும்போது பிள்ளைகளை எங்க போய் எதுக்கு படிக்க வைக்கிறாங்க? நல்லா படிப்பா, நீ பிற்காலத்துல அமெரிக்கா போகணும், லண்டன்ல போகணும், டாலர்ல வரணும், யூரோல பணம் வரணும். அப்படி ஐயா இதை போல டாலரு, யூரோ, அப்படி பணத்தின் மீது உள்ள ஆசையினால் தானே ஐயா வந்து பெரிய பள்ளிக்கூடமா படிக்க வைக்கணும், பெரிய கல்லூரியா படிக்க வைக்கணும்னு பல திட்டமிடலாம் இவங்க வச்சிருப்பாங்க.
நிச்சயம்.
இவங்க வந்து சொல்ல வந்துட்டாங்க குணத்தால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வந்துட்டாங்க. ஏன் நல்ல குணம் தரக்கூடிய ஒரு கல்லூரியில இது ப பள்ளிக்கூடத்துல சேர்த்துருவாங்களா? இல்ல அம்மா என் புள்ள வந்து நல்ல குணமா மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு விட்டுருவாங்களா? இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் வரணும், அமெரிக்கா போகணும், ஆஸ்திரேலியா போகணும், ஐரோப்பா போகணும். இதை தானே ஏன் சொல்ல போறாங்க ஐயா. இப்ப நம்ம நாடே எடுத்துங்க, நம்ம நாடே பாருங்க ஐயா, கவுண்ட் டவுன் போடுது. நாங்க இப்ப உலக பணக்காரர் பட்டியலில் ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டோம். அடுத்து நாலாம் இடத்துக்கு வந்துருவோம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல. அப்புறம் மூணாம் இடத்துக்கு வந்துருவோம், இரண்டாம் இடத்துக்கு வந்துருவோம், அப்புறம் முதல் இடத்துக்கு தான் போட்டி அப்படின்ற மாதிரி நம்ம நாடு ஐயா பணக்கார நாடு பட்டியலில் முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தானே ஐயா மார்த்தட்டி சொல்லிட்டு இருக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆஹ் அப்ப இப்ப பாத்துங்க ஐயா, குணத்தை வச்சு பேசுனாங்களா பணத்தை வச்சு பேசுறாங்களே ஐயா. இந்தியாவுக்கு இன்னைக்கு சர்வதேச இடத்துல இந்தியாவுக்கு எவ்வளவு மதிப்பு கிடைச்சிருக்கு. பணம் மதிப்பு உயர உயர, நம்மளுடைய பொருளாதாரம் உயர உயர நம்ம நாட்டினுடைய பேச்ச நாலு பேர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா.
பணம்.
அப்ப எதுல ஐயா உலகமே மதிக்குது? இன்றைய சமுதாயம் பணத்தால தானே ஐயா மதிக்குது.
ம். நிச்சயமாக, நிச்சயம்.
இன்னொரு நிகழ்வு ஐயா உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்த சொல்ல விரும்புறேன் நான். எதிரணியினருக்காக அவங்க வந்து கவனம் இல்லாம இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம நாட்டுல சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் தேசிய விலங்குகள், பறவை, சின்னம் இதெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. இதெல்லாம் தேர்ந்தெடுக்கும் போது ஐயா இப்ப காக்கை நல்ல குணம் படிச்சிருக்கு, அதை ஐயா தேர்ந்தெடுத்தாங்க? மயிலை தானே ஐயா தேர்ந்தெடுத்தாங்க.
சார்.
மயில் ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு காரணம் தெரியுங்களா அவங்க எதிரணியினருக்கு? மயில் பார்த்தீங்கன்னா அழகான பறவை, அதோட விஷயம் மட்டும் கிடையாது. மயில் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் அதோட இறகுகளால் செஞ்ச கைவினை பொருள்கள், அந்த பொருள்கள் வந்து அந்நிய செலவாணியை இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்தது ஐயா. அந்த பண மதிப்பை வச்சு தானே ஐயா வந்து மயிலை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன் குணத்தால தேர்ந்தெடுக்கணும்னா காக்காவை தேர்ந்தெடுத்திருக்கலாமே. இப்ப திருவள்ளுவரே என்ன சொல்றாரு? காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அண்ணன் நீராக்கே உள்ள.
ஐயா இப்ப காக்கா எப்படி வந்து பாருங்க, எல்லாரும் சுற்றத்தார அழைச்சுதான் சாப்பிடுது, அதை போல மனுஷனும் இந்த காக்கா குணத்தோட நீங்க வாழுங்கடான்னு சொல்றாரு. இப்போ அந்த குணத்தை வந்து திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த குணத்துக்காக மதிப்பு கொடுத்தாங்க? அது அந்நிய செலவாணியை கொண்டு வந்ததுக்கு இல்லையா அதுக்கு மதிப்பு கொடுத்து தேசிய பறவையாக்கி இருக்கிறாங்க.
நிச்சயம்.
இது கூட இப்ப தெரியாம எதிரணியினர் இருக்கிறாங்க. ஐயா இப்ப இதே இப்ப பட்டிமன்றம், இப்ப இது ஆன்றோர் சபை சான்றோர் சபை, நாம வந்து தமிழ் மரபு படி பேசிக்கிறோம். இதே இவர் இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியா இப்ப நீங்க இருந்திருந்தீங்கன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும் பாருங்க. உங்க மீசியே வந்து பாக்குறதுக்கு வேற மாதிரி இருந்திருக்கும்.
நிச்சயமா.
அது வேற விஷயம். அப்ப என்ன பண்ணிருப்பீங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க, நான் மைதானம் வச்சு தரேன் அடிச்சுங்கன்னு சொல்லியிருப்பீங்க. அப்படி அடிச்சுக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க ஒண்ணு என்ன பண்ணுவோம், ஒரு நல்ல ஏஜென்ட்டா பார்ப்போம். இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் பார்த்து ஃபர்ஸ்ட் டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டுருவோம். சப்போஸ் வந்து அடிதடியில இறந்துட்டோம்னா வீட்டுக்கு பணம் கிடைச்சிரும். ஐயா காயம் பட்டுட்டோம், வைத்தியம் பார்க்கணும், நாங்க உடனே என்ன பண்ணுவோம், ஒரு ஆமா ஐயா அதே தான் ஐயா கரெக்டா ஐயா ஐயா வந்து நடுவர் ஐயா பணம் தான் அப்படின்றத தெளிவா இருக்கிறார் போல இருக்கு முடிவுல, அது தெரியல.
ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ். ஆ, நல்லாவே இருக்கு உங்க தலைப்பு.
ஆஹ் நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ், அந்த ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் சேர்த்து போட்டுருவோம் ஐயா.
அப்பா! ஆ.
போட்டுட்டு வீட்டுல சொல்லிட்டு வருவோம், அம்மா சொத்து பத்திரம் வச்சுக்கம்மா, இது சொத்து இருக்கு, இது இந்த பிள்ளைக்கு கொடு, இது இந்த பிள்ளைக்கு கொடு அப்படின்னு சொல்லிடுவோம். நாங்க வரலன்னா திரும்பி வரலன்னா உங்களுக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கு, நீ அந்த விளம்பரத்துல வர மாதிரிலாம் நீ புலம்ப தேவையில்ல, நீ ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துருக்கலாமேன்னு நான் செத்ததுக்கு அப்புறமும் திட்டுவாங்க. உயிரோட இருக்கும்போது தான் திட்டு வாங்குறோம்னா செத்ததுக்கு அப்புறம் போட்டோ மாட்டி வச்சுட்டு திட்டு வாங்கலாமா ஐயா, அது நல்லா இருக்குமா? அப்பயாவது நாலு நல்ல வார்த்தை சொல்லிட்டோம், செத்ததுக்கு அப்புறமா அது சோறு வச்சு படிச்சுட்டு அதுக்காக ஒரு இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டுட்டு நாங்க அப்புறம் சண்டைக்கு போவோம்.
நல்லாவே இருக்காது ஐயா.
ஐயா இப்ப இவங்க எதிரணியினர் இருக்கிறாங்க, குணம்னு சொல்றாங்க. அம்மா நான் சண்டைக்கு போறேன் மாமா, நான் வரும்போது வருவேனா வரமாட்டேனான்னு தெரியாது, நான் என்ன பண்றேன், ஒரு மணி நேரம் உட்காருங்க, உங்களுக்கு நல்ல குணநலங்களை பத்தி பேசுகிறோம், நீங்க எல்லாம் உட்காந்து கேளுங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன், இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாம் நல்லபடியா வாழ்க்கையில நல்ல குணவான்களா வாழுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சண்டைக்கு போறல்ல வராது நீனு அப்படியே போ அப்படின்னு சொல்லி தானே அனுப்பிச்சு விடு, அப்படிதானே ஏன் சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க.
அருமை, அருமை.
ம் ஐயா இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்க தீர்ப்பே சொல்ல போறீங்க, இப்ப குணத்தாளன்னு ஒரு தீர்ப்பு சொல்லுங்க ஐயா.
ம்.
அவங்க அப்படியே என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குவாங்க, உங்களுக்கு ஒரு இனிப்பு துண்டு, ஏன் அல்வா துண்டுன்னு கூட வச்சுங்க, அல்வா கொடுத்துட்டு அப்படியே அவங்க கிளம்பிடுவாங்க. ஆனா எங்களுக்கு மட்டும் பணத்தாளன்னு தீர்ப்பு சொல்லி பாருங்க, நாங்க ஒரு கவர் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கிறோம் ஐயா, டேபிளுக்கு கீழே கொடுக்கலாம் தான் பார்த்தோம், இங்க டேபிள் போடாம விட்டுட்டாங்க, அது எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா போச்சு.
ஐயோ!
அதனால ஏன் மாற்று ஏற்பாடு பண்ணிட்டு கவலைப்படாதீங்க.
ஆ, மகிழ்ச்சி.
ஆஹ் புத்தகம் பரிசீலிப்போம். இறுதியா நீங்க போகும்போது முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறாம் பக்கத்துக்கு நடுவுல வேண்டிய விஷயம் இருக்கு.
ஆஹா!
அந்தியா நடுவர் தீர்ப்பு எழுதிட்டாரியா, நீங்க ஏன் அடுத்து பேச போறீங்க, வீணா பேச போறீங்க போல இருக்கு.
சூப்பர், சூப்பர். ஆ, ஐயா, ஐயா. ரொம்ப ஆறுதலா இருக்குய்யா.
முப்பத் முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறாம் பக்கத்துக்கு நடுவுல விஷயம் இருக்கு.
ஆ. அப்ப அந்த பக்கத்தை பார்க்க வேண்டியதுதான் ஐயா, ஒரே குறையா இருக்கு.
நீங்க கவனிச்சு தீர்ப்பு சொல்லுங்க, நல்ல தீர்ப்பா சொல்லுங்க.
ஆ, பாக்குறோம் ஐயா.
ஆமா ஐயா.
நல்லது.
அப்புறம் ஐயா, இப்ப குணத்தை பத்தி பேசுறேன்னா குணம்ன்றது மாறிக்கிட்டே இருக்கும் ஐயா. இப்ப பணம் எடுத்துங்க. பணம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நூறு ரூபான்னா அது நூறு ரூபாய் தான். அதை நம்ம செலவு பண்ணலாம். நூறு ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு இந்த ஊர்ல போனாலும் நூறு ரூபாய் தான், எந்த ஊர்ல போனாலும் நூறு ரூபாய் தான். குணம் ஐயா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்குமா? இப்போ ஒரு உதாரணமா ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொல்ற பாருங்க ஐயா. ஒரு மது பிரியர் இருக்கிறார். அவர் முழுமையான ஐயா குடிகாரன்னு சொல்லக்கூடாது, அது தப்பு.
ஆ சொல்ல மாட்டேன் சொல்ல.
அது இன்றைய சமுதாயத்துல அதை சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா, அது பெரிய ஓ.
மது பிரியர் இருக்கிறார். ஆஹ் மது பிரியர். அவர் போயிட்டு தன்னுடைய வீட்டுல வந்து தன்னுடைய முழு வந்து ஆஹ் மதுவை சுவைத்து விட்டு வீட்டுக்கு போறார். போயிட்டு கதவை தட்டுறார். அந்த வீட்டம்மா ஆஹ் கதவை திறக்கல, நீ வெளியிலே கடை அப்படின்னுது. உடனே அவர் சொல்ற அவர் சொல்றாரு, அழகான பொண்ணுக்கு ஆஹ் அருமையான வைர மோதிரம் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்றாரு. உடனே அந்த வீட்டம்மா டக்குன்னு கதவை திறந்து, எங்கெங்க அந்த வைர மோதிரம் அப்படின்னு கேட்கறாங்க. கேட்ட உடனே இவர் கேட்கிறாரு, எங்க அந்த அழகான பொண்ணுன்னாரு. உடனே அந்த கதவு சாத்தப்படுது ஐயா. இப்போ ஒரு மனுஷன் பாரு ஐயா, ஒரு நிமிஷம் அண்ணினாவது ஒரு ரெண்டு கெட்டப்ல தான் ஐயா மாறினார், ரெண்டு மூணு கெட்டப்ல. இந்த ஒரு நிமிஷத்துல இந்த அம்மா பாருங்க ஐயா, குணம் அஞ்சாறு கெட்டப் மேல மாறிடுது ஐயா. இப்படிப்பட்டது ஐயா குணம். இப்ப இந்த வந்து குணம் வந்து மாறக்கூடியது ஐயா, என்னைக்கும் ஒரே நிலையா இருக்கிறது இல்லை ஐயா. ம் இப்படிப்பட்ட வந்து குணங்கள்லாம் வந்து மாறும்னு தெரியும் இவங்களுக்கு எல்லாமே. ஆனா இருந்தாலும் என்னன்னு வச்சுங்களேன், குணத்தை பத்தி பேசினா நீதி நூல்கள் நிறைய இருக்கு, நமக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. நாம வந்து நிறைய தத்துவங்கள் பேசலாம், புறநானூறு பேசலாம், மூதுரையை பத்தி பேசலாம், பழமொழிகளை பத்தி பேசலாம். இந்த மாதிரிலாம் அப்படி பேசலான்ற ஒரு ஆசைக்காக தான் வந்துட்டாங்களே தவிர ஐயா, அவங்களுக்கும் இப்ப கிட்டத்தட்ட தெளிவாயிட்டாங்க. கிட்டத்தட்ட நான் பேசி முடிய முடிக்க அவங்களுடைய முகம் பாருங்க ஐயா, குணம் மாறிப்பட்டது.
ம். ஆமா, கொஞ்சம் வாட்டமா தான் போயிட்டு இருக்கு.
அவங்களும் கிட்டத்தட்ட தெளிவாயிட்டாங்க ஐயா. இப்ப இறுதியா நான் வந்து மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வந்து நினைவூட்டுறேன், தலைப்பை அடிகோட்டிட்டு காட்டுறேன்.
ஆ.
இன்றைய சமுதாயம், இன்றைய சமுதாயத்தில் இப்ப இன்னைய பொசிஷன் தான் பார்க்கணும். நம்ம அன்னைக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாம பார்க்க கூடாது. இன்னைக்கு என்ன, இன்றைய சமுதாயத்தில் மனிதர்கள் பெரிதும் மதிக்கப்படுவது பணத்தாலே, பணத்தாலே, பணத்தாலே. ஐயா புக்கு ரெடியா இருக்கு, முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறாம் பக்கம் மறந்துடாதீங்க, பார்த்து தீர்ப்பு சொல்லுங்க. இந்த ஆன்றோர் சபையில் பேச வாய்ப்பு அளித்தவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தம்பி மணி அவர்களுடைய பணம் என்ற வாதிடல் அருமையாக செய்திருக்காங்க. யதார்த்தமான வாழ்க்கையை பற்றி பேசியிருக்காங்க.
பணத்தினுடைய தேவைதான் மேலோங்கி இருக்குது என்று இந்த சபையில அச்சாணியாக முத்தாய்ப்பு கொடுத்திருக்காங்க. திருமண பயோடேட்டா என்று கேட்கும் பொழுது அவருடன் கேட்கக்கூடியது பணத்தை மட்டும்தான் அப்படின்ற ஒரு ஒரு நோக்கத்தை வைத்து பறைச்சாற்றிட்டு போயிருக்காங்க. அடுத்ததாக குணமே என்ற தலைப்பின் கீழே திருவாளர் கோகுல் அவர்களை அழைக்கின்றேன்.